கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய வார ராசி பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் ரொம்ப முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த வார ராசி பலன்களில் திருவண்ணாமலை தீபம், பரணி தீபம், திருக்கார்த்திகை இதெல்லாம் முடிஞ்சுதுங்கிற பட்சத்தில் மார்கழி மாதம் ஆரம்பம். மார்கழி மாதத்தில் சூரியன் பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் கேது நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். மூலா நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார் முதல் ஒரு பத்து நாளுக்கு. அதுக்கப்புறம் மற்ற நட்சத்திரங்களுக்கு பிரயாணம் செய்வார். இந்த ஒரு மார்கழி மாதத்தில் காலையில் கரெக்டாக நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு குளிச்சுட்டு மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு சொல்லி பெருமாளை போய் வழிபாடு செய்வது. நித்தியமும் திருப்பாவை திருவெம்பாவை சுவாமிக்கு சொல்லி கோதை நாச்சியார் வழிபாடு செய்வது, ஆண்டாள் நாச்சியார் வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். லைஃப் அப்படியே மாறுறது கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த ஒரு வாரத்தில் முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் மாறுகிறார். காலபுருஷனுக்கு எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி அடைகிறார். ரொம்ப ஒரு நல்ல பெயர்ச்சின்னு சொல்லலாம். ரெண்டாவது, சந்திரன் வந்து மூணு இடங்களுக்கு பிரயாணம் செய்கிறார். எப்படிப்பட்ட விஷயங்களில் பிரயாணம் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தோன்னா ரிஷபம், மிதுனம், அதுக்கப்புறம் கடகம், சிம்மம், இந்த மாதிரி நான்கு இடங்களுக்கு பிரயாணம் செய்கிறார். ஸோ இதில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக சிம்மத்துக்கு கிட்டத்தட்ட லாஸ்ட்டு ரெண்டு மூணு நாள் வந்து உட்கார போகிறார். ஸோ அப்போ கரெக்டாக நேர் பார்வையில் சனி பார்வையில் சந்திரன் சிக்கும். அப்போது பேசிக்கலாக என்னென்னா சிம்மத்துக்கு பிரச்சனை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ மேஷம், சிம்ஹம், தனுசு, அதுலேயும் ரொம்ப முக்கியமாக சிம்மத்துக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எப்போன்னு பார்த்தா வரக்கூடிய வாரத்தில் பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று அந்த மூன்று நாட்கள் கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி நெகட்டிவாக சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, மோஸ்ட்லி நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரையும் இந்த வாரம் வந்து மகரம், கன்னி, ரிஷபம் இந்த மூன்று ராசிகளுக்கும் இயல்பாகவே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அடுத்தது யாருக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி சங்கடங்கள் கொடுத்தாலும் தனப்பிராப்தத்துக்கு பிரச்சனை கிடையாது அப்படிங்கக்கூடிய நிலைமைகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம், மீனம், கடகம். அதே மாதிரி இந்த வாரத்தில் அதாவது எல்லாத்துலேயுமே நான் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு ராசிகள் இருக்கின்றது. அதில் ஒன்று மேஷம், ரெண்டாவது தனுசு. இது பரவாயில்லன்னு சொல்லலாம். ஒரே ஒரு ராசி சிம்மம், அது கிட்டத்தட்ட பத்தொம்போது வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அதாவது பதினெட்டு வரைக்கும் பிரச்சனை இல்லை. பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷரு, டென்ஷன், ஒரு வாரம் மண்டை இடி அப்படி இருக்கும். அதாவது மனசு வந்து ஒருநிலைப்படுத்த முடியாமல் தவிர்க்கிறது, அப்படி தான் இது ஓடின்னு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அப்பா மூலியமாக வெளியூர் மூலியமாக வர வேண்டிய நிறைய நல்ல காரியங்கள் தாராளமாக நடக்கும். தனப்பிராப்தம், பணப்புழக்கம் தாராளமாக வரும். வரவேண்டிய நிறைய நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே தாராளமாக நடக்கும். ஆன்மீக சுற்றுலா, இன்பச் சுற்றுலா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் தாராளமாக இருக்கும். பண வரவுகள் தாராளமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். லாஸ்ட்டு மூணு நாள் மட்டும் குழந்தைகளுடைய ஹெல்த்தில் கவனமாக இருங்க. உங்கள் மனசு பாதிக்கப்படாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி எந்த நெகட்டிவாக இல்லை. சந்தோஷங்கிறது எழுபது, பொருளாதாரம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாஸ்ட்டு மூணு நாள் பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று மெயினாக சொல்லணும்னா மாத்திருக்காரகன் அம்மாவுடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். உங்கள் பிளான்ஸ்லாம் கொஞ்சம் டைல்யூட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்டா இப்படி பிளான் பண்ணோம் அப்படின்லாம் உட்காந்து திங்க் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்னா குரு வக்கரம், அதே மாதிரி திரிகோணத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கு. ரெண்டுமே சந்திரன் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார், which is very குட்னு சொல்லலாம். அப்போ என்னென்னா நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள் நடக்கும். இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிளான் பண்ணிங்கன்னா தாராளமாக நடக்கும். கரெக்டாக குரு புதன் காம்பினேஷன் ஏழில் உட்காந்துருக்கு. அதனால் படிப்பு, புத்தகம், இந்த கணக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பெரிய ஏற்றம் சக்ஸஸில் கொடுக்கும்.
அதே மாதிரி ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல சூரியன் உட்காந்துருக்காரு. ஸோ பேஸ் பேசிக்கலி இந்த L four L five back pain இந்த மாதிரி விஷயங்கள், திடீர்னு பார்த்தா ஒரே ஒரு நரம்பு மட்டும் ஸ்கியாட்டிக்கா நரம்புன்னு சொல்லுவோம்ல, அது பிரச்சனை கொடுக்கறது. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். வீட்டில் பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன தகராறுகள் இருக்கலாம், இல்லை வாக்குவாதங்கள் வரலாம், இல்லை மெயினாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இறங்கி பண்ணும்பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் கொடுக்குமே தவிர பெருசாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது. இல்லை பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னா லக்னம் எந்த அளவுக்கு பலமோ அதே மாதிரி பாக்யஸ்தானமும் பலமாக இருக்கிறதுனால என்னதான் பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக உங்களால் ஹேண்டில் பண்ணிட்டு போகக்கூடிய தன்மை வந்துடும். இன்னொன்று தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்காரு, காரகோ பாவ விருத்தி. அதனால் தொழில் நல்லா இருக்குங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆறுதலுக்குரிய விஷயம். பெண்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலாக சந்தோஷம்னு சொன்னால் எழுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்தா வரேன் அப்படின்னு சொன்ன மாதிரி பதினாறு பதினேழு மட்டும் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். பொதுவாக சனி சந்திரன் சேரும் பொழுது அது பேர் புனர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். அதனால் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மனசு சலனப்படும். அதனால் ஒருவேளை திடீர்னு சாப்பிடணும்னு தோணும், திடீர்னு போய் அவங்கள பார்க்கணும்னு தோணும், திடீர்னு இப்போவே வாங்கணும்னு தோணும், இல்லை திடீர்னு மனசு வேறு மாதிரி இதெல்லாம் போகும். அதனால் அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுருக்கேன். பயணங்களிலால் லாபங்கள் நிறையா கொடுக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொன்னால் மிதுனம் அதில் இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பிரச்சனையே கிடையாது. தண்டவாளை தவுத்து விட்ட மாதிரி எட்டு இஷ்டத்துக்கு அட்டி பின்னி எடுத்துருங்க. நல்ல பணம் காசு வரும், நல்ல சந்தோஷம் இருக்கும். பேச்சில் கவனம் தேவை. செவ்வாய் வக்கரமாக இருக்கனால வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய ஹெல்த்தில் ஆம்பிட்ஸில் சின்ன சின்னதாக அந்த புண்ணு வர்றது, சூட்டு புண்ணு வர்றதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். சில பேருக்கு செஸ்ட்டில் பிரச்சனை வரும், சில பேருக்கு லைட்டாக பிபி அப் அண்ட் டவுன் ஆகும், சில பேருக்கு கண்ணில் வந்து கேஸ் கம்மியாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சில பேருக்கு வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் வந்து இந்த பண்ண அந்த பல்லு சம்மந்தப்பட்ட, ஏன் உங்களுக்கே கூட வரலாம், அதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக மூணாம் இடம் சொல்லக்கூடியது மனசு சம்பந்தப்பட்ட ஸ்தானம். அதில் போய் சந்திரன் உட்காருவார் லாஸ்ட்டு மூணு நாள். சனி பார்வையில் சந்திரன் மாட்டுவார். ஸோ அப்போ என்னென்னா மனசு சஞ்சலப்படுறது, இளைய சகோதரன் சகோதரி வழியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறது. மொபைலில் தேவையில்லாமல் மெசேஜ் அனுப்பி ஏதாவது பிரச்சனைலாம் மாட்டிக்காமல் இருங்க பாருங்கள். யார் ஃபோன் கால் வந்தாலும் நம்பி எடுத்து பிரச்சனை மாட்டிக்காதீங்க, அவ்வளோதான். இன்னொன்று என்னென்னா ஏழாம் இடத்துல சூரியன் உட்காந்துருக்காரு. அதனால் என்ன வேலை இருந்தாலும் சரி ஈஸியாக முடிஞ்சிடும். வாழ்க்கை துணை என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடந்துக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பொதுவாக காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடாக இருக்கறனால தெய்வ அனுகிரகம் கட்டாட்சம் நல்லா இருக்குது. இன்னொன்று, எந்த காரியத்தை நீங்கள் எடுத்து பண்ணாலும் அது பெரிய ஏற்றம் இருக்கும், சக்ஸஸ் இருக்கும். சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. விரயங்கள் ஆகும், பயணங்கள் இருக்கும். ஆனால் என்னென்னா லைஃப்பில் ஏழாம் இடத்துல சூரியன் உட்கார்ந்தவன் அத்தனை பேருமே பயங்கரமான வெற்றியாளர்களாக இருக்காங்க. பப்ளிக் சப்போர்ட் இருக்கும், அது ஒரு பெரிய ஏற்றம்.
வீட்லேயும் சப்போர்ட் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். இன்னும் அவங்க பேச்சு கேட்கணும்னு சொல்லுவாங்க. எஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டிங்கன்னா பிரச்சனையே கிடையாது. உங்களை மாதிரி ராஜா வேறு யாருமே இல்லை, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். சந்தோஷம்னு சொன்னால் எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீச்ச பங்க ராஜ யோகம் ஏற்படும். எப்போன்னு பார்த்தா பதினேழு பதினெட்டு அந்த ரெண்டு நாட்கள் உங்கள் லைஃப் டைமில் ஒரு மிகமா மிக முக்கியமான ஒரு சேஞ்ச் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வரும், கதவை தட்டும். ஏன்னா செவ்வாய் வக்கரம் அடைந்தாலும் அந்த இடத்துல சந்திரன் உட்காரும்பொழுது அது பேர் நீச்ச பங்கம் ராஜயோகம் ஏற்படும். எப்படிப்பட்ட யோகம்னா ஒரு ஒரு சில பேருக்கு ஒரு ஒரு மாதிரி நடக்கும். ஏஜுக்கு தகுந்தவாறு, ஃபீல்டுக்கு தகுந்தவாறு, இருக்கக்கூடிய நிலைமைக்கு தகுந்தவாறு சில விஷயங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கைக்கு தட்டும். எப்படின்னா ஆல்ரெடி ஒரு பெரிய விஷயம் வந்திருக்கணும், அது வேணான்னு விட்டுருக்கிறது, இல்லை அவங்களே வேணான்னு சொல்லியிருக்கிறது, இப்போ வந்து நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை இந்த இந்த ஆஃபர் நீங்கள் தான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி முக்கியமான ஆஃபர்லாம் கதவை தட்டும், தாராளமாக எடுத்துக்கலாம். நிறைய பேர் கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சில பேருக்கு பெரிய பதவி உயர்வுகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் சிக்கலான ஒரு நிலைமை, ஆனால் பண்ணிடலான்னு ஒரு தைரியத்தோடு இறங்கிட்டிங்கன்னா பண்ணிடலாம். ஏன்னா ரெண்டாவது அஷ்டம சனிமை கிளம்புறாரு. ஸோ அதுவே பெரிய ஒரு விமோச்சன காலம் தான் ஆக்சுவலாக சொல்லணும்னா. இன்னொன்று திரிகோணத்தில் புதன் உட்காந்துருக்கு. பஞ்சமஸ்தானத்தில் புதன் வக்கர நிலையிலிருந்து நார்மல் நிலைக்கு வந்துட்டார். அப்போ மதி கூர்மை, புத்திசாலித்தனம் பிரம்மாண்டமாக இருக்கும். கிரியேட்டிவிட்டி டு the கோருன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாம் நடக்கும். அதே மாதிரி land, real estate, building, architecture, கலைகள் சம்மந்தப்பட்ட எந்த வேலைகள் இருந்தாலும் கண்டிப்பாக பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். ரொம்ப முக்கியமானது ரெண்டாம் இடத்துக்கு சந்திரன் வருவார். எப்போன்னா பத்தொம்போது இருபது இருபத்தொன்று. அதில் சனி பார்வை இருக்கிறதுனால வீட்டுக்கு போனால் உத விழுகும். அதனால் தயவுசெய்து வீட்டில் தேவையில்லாமல் பேசி உத வாங்காதீங்க. ரொம்ப டீசெண்டாக கவனமாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி பேச்சில் மட்டும் கிடையாது, வாயும் கட்டணும். எவ்வளோ சாப்பாடு என்ன கணக்குன்னு வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறது நல்லது. ஹெல்த்தில் கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் மட்டும் கிடையாது, செலவுகளுக்காகவும் இஷ்டத்துக்காக செலவு பண்ணுறது இந்த மாதிரி நடக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. கவனம் தேவை. மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் அறுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம்னு சொன்னால் எழுபத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அட்ரா சக்கன பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் வந்து உட்கார்ந்துருக்கார். அசாத்தியமான தைரியம், தன்னம்பிக்கை, நினைத்த காரியங்கள் கைகூடுவது. இன்ஃபேக்ட் இந்த டைமில் வந்து நீங்கள் பிளான் பண்ணலினா எதுவுமே ஜெயிக்காது. தெய்வம் கூட நிற்கும்னு சொல்லுவோம்ல, அதுதான் இங்கே நடக்குது. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு சூரியன். அந்த சூரியன் குரு வீட்டில் உட்காந்துருக்கார். அப்பாவே கூட இருப்பார், அப்படி தான் சொல்லலாம். அப்பா, மூத்த பையன், அத்தனை பேர் உங்கள் கூட நட்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களுக்கு ஏற்படும். அந்த சந்திரன் போய் லாஸ்ட் மூணு நாள் மட்டும்தான் உட்காரும்.
சிம்ம ராசியில். அதில் மனக்கலக்கம், மனக்லேசம், மனசில் தேவையில்லாத டென்ஷன், மனசு அலப்பாயறது இப்படி நடக்கும். ஆனால் இன் ரியாலிட்டி என்ன, சிம்மத்துக்கு டைம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லலாம். ஆறாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்காரு. கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள் எல்லாம் முடியும். ஏழாம் இடத்துல சனி, அதனால் வீட்டில் எதுவுமே பெருசாக ஓடாது. எட்டாம் இடத்துல ராகு, தேவையில்லாத அதாவது சண்டை சச்சரவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எதிர்மறையான எண்ணங்கள், விபரீதமான எண்ணங்கள், நல்லதுக்காக நான் பண்ண ஆனால் என் லாஸ்ட் நான் தான் கெட்ட பேர் வாங்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்லாம் வரும். பட் ரியாலிட்டி என்னென்னா எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி லாபஸ்தானத்தில் குரு உட்காந்துருக்காரு. குரு சுக்கிரன் ரெண்டுமே சந்திரன் தொடர்பு இருக்கிறது. அதனால் மூத்த பெண்களால் லாபங்கள், அம்மா மாதிரி இருக்கிறவங்க, பெரியம்மா மாதிரி இருக்கிறவங்க, சித்தி மாதிரி இருக்கிறவங்க, கூட வேலை செய்கிறது யார் உங்களோட எல்டராக இருக்காங்களோ அவங்க மூலியமாக மிகப்பெரிய லாபங்கள் கொட்டக்கூடிய அற்புதமான நாள். ஸோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மோரல்லஸ் குட்டு, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் நாலு நாளைக்கு மட்டுமே எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே போகும். பொருளாதார ஏற்றமும் எண்பத்தஞ்சு சதவீதம் இருக்கும். ஸோ பெரிய ஒரு ஏற்றம், சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்கில் தான் சிம்மம் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் என்ன பண்ணோம்? ஸோ முக்கியமான வழிபாடுகளில் மனோன்மணி வழிபாடு பண்ண பண்ண லைஃப்பில் நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான விஷயமே நாலாம் இடத்துல சூரியன் வந்து உட்காந்துருக்காரு. அதனால் அரசு பதவிகள் அலங்கரிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் மேட்ரு. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடாக இருக்கனால ரொம்ப முக்கியமாக பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வர்றது, வீடு, ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரி விஷயங்கள் ஜெயிக்கிறது, கோவில் சம்மந்தப்பட்ட வீட்டு பக்கத்துலேயே கோயில் இருக்கிறது, இல்லை அந்த மாதிரி இடங்கள் வாங்கணும்னு எண்ணம் வர்றது, இதெல்லாம் கண்டிப்பாக ஜெயிக்கும். அதே மாதிரி அரசாங்க உத்தியோகிகளுக்கு நல்லாயிருக்கும், கவர்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய பேங்க்கில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நல்லாயிருக்கும், ப்ராஜெக்ட்ஸ் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். இன்ஃபேக்ட் வெளிநாட்டில் போய் அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க இல்லை அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதி கூர்மை, புத்திசாலித்தனம் பிரம்மாண்டமாக இருக்குது. அதனால் வந்து ஏவியேஷன் துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்கள், ப்ரொபல்ஷன், இன்ஜின், சேட்டலைட் இந்த மாதிரி பூமிக்கு மேலே எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து பண்ணாலும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். லக்னத்தில் கேது இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த மெயினாக உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும்தான் ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக ஹெல்த் ரொம்ப டவுனாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஹஸ்தத்துக்கும் சித்திரைக்கும் பிரச்சனையே கிடையாது, அடி தூள் கலப்பலாம். அதனால் பெருசாக ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைன்னே சொல்லலாம். அதனால் என்னென்னா ரெண்டாவது இந்த விரயஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சந்திரன் வந்து உட்காந்துருப்பார். எப்போன்னா பத்தொம்போது இருபது இருபத்தொன்று. அதுக்கு சனி பார்வை இருக்குது. இரவு நேரத்தில் பயணத்தை தவிர்க்கணும். குழந்தைகிட்ட கொஞ்சம் அந்யோன்யமாக நடந்துக்கிறது நல்லது. இல்லற வாழ்க்கையில் கொஞ்சம் சிக்கல் உருவாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது லாஸ்ட்டு மூணு நாள், அதை மட்டும் பார்த்துங்க, எந்த பாதிப்பும் கிடையாது. மற்றபடி மிகவும் யோகமாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அற்புதமான காலகட்டம். இந்த டைமில் கரெக்டாக நல்ல ஒரு வரன் வரும். கரெக்டாக மாட்டி எடுத்தோன்னா முடிஞ்சுது. ஜனவரி ஜனவரி எப்படி பார்த்தாலும் ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் தை மாதத்துக்கு அப்புறம் கல்யாணம் நடந்துடும். ஸோ சூப்பரான டைமிங்கில் தான் ஓடிட்டு இருக்கு, தைரியமாக இருக்கலாம். இன்னொன்று பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரனும் பாக்யஸ்தானத்தில் குரு உட்காந்துருக்குன்னா அதிர்ஷ்டம்னா அதிர்ஷ்டம், நல்ல அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் அப்படின்னு சொன்னால் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமாக பஞ்சமஸ்தானத்தில் சனி உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிறது எந்த விதத்தில் நல்லதுன்னா கலைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லது. மற்றபடி குழந்தைகளோட ஹெல்த் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த வாரத்தில் என்ன ஒரு யோகமான விஷயம்னா ரெண்டாம் இடத்துல புதன், மூணாம் இடத்துல சூரியன், அடி பட்டை கலப்பம், பேச்சு திறன், அறிவு திறன், புத்திசாலித்தனம், கூர்மை, பே அதாவது எல்லாமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்கும். அது சூரியன் ரெண்டு நட்சத்திரம் கேதுன்னா சன்னியாசிகள் மகான்களுடைய தரிசனம். திடீர்னு பார்த்தா யோகாசனத்தின் மேலே அப்படி அபாரமான ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி ஆத்ம கலைகள்னு சொல்லக்கூடிய தியானம் மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நிறைய பேருக்கு சொல்லுவீங்க. அதெல்லாம் பெரிய ஒரு விசேஷம், விசேஷமான பலன்கள் கொடுக்குதுன்னு சொல்லலாம். இதில் என்ன விஷயம்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் போய் உட்காருவார் ரெண்டு நாள். அதுக்கப்புறம் வந்து பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சந்திரன் உட்காருவார். இது ரெண்டு வித விசித்திரமான தோஷங்களை கொடுக்கும். எப்படின்னு பார்த்தா ஒன்று முழுக்க முழுக்க மன சலப்பாயம். என்னென்னா பூர்வீக இடத்துக்கு போகணும், விட்டு போன நட்பை போய் பார்க்கணும், இல்லை ரொம்ப க்ளோஸான ஆள் அவங்க போய் பார்க்கணும் அப்படின்னு தோணும். அங்கே பணத்தை லாஸ் பண்ணுற மாதிரி வரலாம். சில பேருக்கு எப்படின்னா லாபஸ்தானத்தில் போய் சந்திரன் உட்காந்துருக்கு, சனி பார்வையில் இருக்கனால ஃப்ரெண்டு மூலியமாக பிரச்சனை, தேவையில்லாத நட்பு, தேவையில்லாத அவங்க பிரச்சனைன்னு தெரியும் ஆனாலும் அவங்ககிட்ட பேசணும்னு தோன்றது, இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி உங்களை அடிக்க ஆளே கிடையாது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல புதன், பஞ்சமஸ்தானத்தில் ராகு, அடி பட் ஆறாறு சத்ருஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்காரு. புதன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அனுஷ நட்சத்திரத்தில் இருக்காரு. ராகுவும் வந்து கரெக்டாக உத்திரட்டாதி சனி நட்சத்திர சனி நட்சத்திரத்தில் முக்கியமான இரண்டு கிரகங்கள் போய் உட்காந்துருக்கு. கிரியேட்டிவிட்டிக்கெலாம் பஞ்சமே கிடையாது. அடித்து பட்டை கலப்பீங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய பிராப்தம். நீங்கள் வந்து நரசிம்மரை மட்டும் வணங்குங்க, பணம் எல்லாம் அப்படியே நீங்கள் வேணான்னு சொன்னாலும் பணம் வரும். அந்த அளவுக்கு திவ்யமாக இருக்குன்னு சொல்லலாம். சந்தோஷம்னு சொன்னால் எண்பது, பொருளாதார ஏற்றம் எண்பத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கு? விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு பணம் காசுக்கு தட்டுப்பாடு கிடையாது. நிறைய பேருக்கு அப்பா மூலியமாக பணம் வரும், பையன் மூலியமாக த பணம் வரும். யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் பேஸ்டு துறைகள் இருக்கீங்களோ, கவர்மெண்ட் கிட்டேருந்து ஏதாவது ரொம்ப முக்கியமான ஒரு பணம் காசு வரணும்னு இருக்கீங்களோ, அத்தனை பேருக்கும் அந்த பணம் காசு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு, வீட்டில் பெரியவங்களுக்கு கண்ணாடி வாங்கி கொடுக்கறது, வீட்டில் பெரியவங்களுக்கு எங்கேயாவது ஊருக்கு போகிறதுக்கு ஏதாவது டிக்கெட் போட்டு கொடுக்கறது, க்ஷேத்ராடனம் போகிறதுக்கான ஏதாவது விஷயங்கள் செய்வது, அந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பட் என்ன ரியாலிட்டினா லக்னம் அல்லது ராசியிலே புதன் இருக்கிறதுங்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். திக்பலம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஸோ என்னென்னா இதில் முக்கியமானதே பார்த்தீங்கன்னா அறிவு கூர்மை பயங்கரமாக இருக்கும், புத்திசாலித்தனம் பயங்கரமாக இருக்கும். அதனால் நிறைய பேர் building, document, auditing, accounts, creativity, பாட்டு, இடனம், நடம் நடனம், இயல் இசை, நாடகம், கச்சேரி, இந்த மாதிரி பல விதங்கள் உங்களுடைய திறனை காட்டுவீங்க, ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணுவீங்க. இன்னொன்று மூணாம் இடத்துல சுக்கிரன் வேறு உட்காந்துருக்கு. புகழ்னா புகழ், உச்சகட்ட புகழ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்கும். அந்தளவுக்கு திவ்யமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த டைமில் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது உங்களோட உங்களுடைய நட்பு நட்பு வட்டாரங்களை பார்த்துக்கணும். வேலையில் முக்கியமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். லாஸ்ட்டு மூணு நாள் மட்டும் கொஞ்சம் வேலையில் ப்ரெஷர் இருக்கும், கண்டுக்காதீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே நடக்காது, பயப்பட வேண்டியதே இல்லை, தைரியமாக இருக்கலாம். வண்டி வாகனங்களில் மட்டும் ஒரு ரெண்டு நாள் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா பதினாறு பதினேழு அந்த டைமில் மட்டும் வண்டி வாகனங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக போங்க. மற்றபடி எந்த, ஏன்னா மறந்து எங்கே எங்கேயாவது ஒரு விஷயத்தை விட்டுட்டு வந்துடுறது, இல்லைன்னா பக்கத்தில் உட்காந்து பேச்சு கொடுத்துட்ருப்பாங்க, மெதுவாக வந்து நம்மக்கிட்ட இருந்து அது ப பணத்தை எடுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதை மட்டும் பார்த்துங்க, எந்த பாதிப்பும் கிடையாது. லாபஸ்தானத்தில் கேது உட்காந்துருக்கு, கேது நின்ற நட்சத்திரம் உத்திரம். அதனால் கண்டிப்பாக ஆன்மீகவாதிகள் மூலியமாக உங்களுக்கு லாபங்கள் நிறைய வரும். அரசாங்கத்தில் பெரிய பெரிய இடங்கள் உட்காந்துருப்பாங்க, அவங்க மூலியமாக லாபங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். சுப்பிரமணியேஸ்வர வழிபாடு பண்ணுங்க. சரி சமமாக வெற்றியும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எண்பத்தி ஐந்து சதவீதம் நல்லா இருக்கு. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு என்னென்ன லக்னம் அல்லது ராசியிலேயே சூரியன் வந்துடுத்து, தைரியம், தன்னம்பிக்கை, அசாத்தியமான விஷயங்கள், சாதாரணமாக அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகத் திறமை, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அப்பா சம்மந்தப்பட்டது, மூத்த பையன் சம்மந்தப்பட்டது எல்லாமே உங்களுக்கு ச மாமனார் சம்மந்தப்பட்டது எல்லாமே ரொம்ப சாதகமாக நடக்கும். பணங்காசுக்கு தட்டுப்பாடே கிடையாது. சுக்கிரன் போய் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு, தனாதிபதி சுக்கிரன், அவர் உங்களுக்கு நல்லா உட்காந்துருக்காரு, அது பெரிய ஏற்றம். மூணாம் இடத்துல சனி, கண்டிப்பாக மனசில் தைரியம் தன்னம்பிக்கை அபாரமாக இருக்கும். நாலாம் இடத்துல ராகு உட்காந்துருக்கு, அம்மாவோட ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, மேட்ருக்கு வரலாம். இப்போ சந்திரன் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோன்னா, கரெக்டாக உங்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருந்து ஏழாம் இடத்துக்கு சந்திரன் போவார். அது சனி வந்து கரெக்டாக ஸ்ட்ரெயிட் நேர் கோட்டில் போய் புனர்ப்பு தோஷத்தை உண்டாக்கும். அதனால் வாழ்க்கை துணையோட ஹெல்த்து, வாழ்க்கை துணையோடைய நடவடிக்கை, வாழ்க்கை துணையோட முக்கியமான ப்ரெஷர் கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் பெருசாக ஒன்றும் கண்டுக்க வேண்டியதில்லைன்னு வைங்க. அட் the same time உங்கள் சிம்மத்துக்கு போய் கரெக்டாக ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு போய் சந்திரன் உட்காந்து சனி பார்வையெல்லாம் மாட்டோம். ஸோ மோஷன் பாதிப்பு, மறைமுகமான தொல்லைகள், அது மாதிரி வீட்டில் பெரியவங்களான ஒரே டென்ஷன், ப்ரெஷர், பயணங்கள்னால டென்ஷன், திடீர்னு டிக்கெட் போட்டாங்களே நமக்கு சொல்லவே இல்லையே, எங்கிட்ட சொல்லையேங்கிற மாதிரி புரிதல் கம்மியாக இருக்கிறனால வரக்கூடிய டென்ஷன், கோவம், ஆக்ரோஷம், ப்ரெஷர் வீட்டில் பெரியவங்கனால ஏற்படும், பயணங்கள்னால ஏற்படும். ஆனால் இது பெருசாக ஒரு பாதிப்பை கொடுக்குமானா கொடுக்காது. ஏன்னா ரொம்ப முக்கியமான டைமிங்கில் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இப்படி இருக்குமே தவிர அது பெருசாக வந்து நம்ம இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு பயம் காட்டுறதுல. ஏன்னா நிறைய மேஜர் கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக உட்காந்துருக்குங்க. ஏன்னா சூரியன், சுக்கிரன், சனி எல்லாமே நல்ல பிளேஸ்மெண்ட்டில் உட்காந்துருக்கு. அதனால் பயப்படாமல் நீங்கள் பாட்டுக்கு இறங்கி அடிங்க, அவ்வளோதான். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அது ரொம்ப முக்கியமாக இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் திருஷ்டிஸ்தானம்லேருந்து வெளியே வரணும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது பூதராஜர் வழிபாடு செய்வது. பூதராஜர் அப்படின்னு மொபைலில் போட்டிங்கன்னா, கூகுளில் போட்டிங்கன்னா டவுன்லோட் பண்ணி அந்த சுவாமியை வழிபாடு பண்ணிங்கன்னா இந்த திருஷ்டி, நர திருஷ்டி, அவனுக்கு என்னையா அப்படின்னு ஆரம்பிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களை கொஞ்சம் உடச்சி வைக்கும். அதை மட்டும் பண்ணுங்கள், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. ரெண்டுமே சரி சமமாக தொண்ணூறு சதவீதம் நல்லாயிருக்கு. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் சூரியன் உட்காந்துருக்கார். கண்டிப்பாக இடமாற்றம் ஏற்படும். தேசாந்திரம் போயிட்டு வருவீங்க, வேற நாட்டுக்கே போயிட்டு வருவீங்க. சூரியன் போய் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருந்தா யூகே போயிட்டு வருவீங்க. சில பேர் சிவன் கோவிலுக்கு தீர்த்த யாத்திரைகள், சில பேர் காசி, கயா, ராமேஸ்வரம்லாம் போயிட்டு வருவீங்க. மகரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக பிரயாணம் உண்டு. ஏன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு. அதனால் சூரியன் கோவில், வீட்டில் அப்பாவுடைய மூத்த தலைமுறையில் இருக்கக்கூடிய அந்த குலதெய்வத்துடைய கோவில், அதுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் லோவாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அது ஒன்று தான். மற்ற இன்னொன்று பெரிய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? லாபஸ்தானத்தில் புதன் உட்காந்துருக்கார், அதோட திரிகோணத்தில் ராகு உட்காந்துருக்கார். அதனால் பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. அத்தனை பேரும் உங்களுக்கு நட்பாக இருப்பாங்க. சின்ன சின்ன வயசுக்காரங்களாம் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க. நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், நம்மக்கிட்ட வந்து இவங்கெல்லாம் பேசுவாங்களாம். ஆனால் அவங்க தான் பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுத்துட்ருக்காங்க உங்களுக்குன்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல சனி உட்காந்துருக்கார். பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போகிறோம். நினைத்த காரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். இன்னொன்று, பஞ்சமஸ்தானத்தில் குரு வக்கரம் பெற்றிருக்கார். குழந்தைகளை பற்றி ரொம்ப திங்க் பண்ணி கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறது எதுவும் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அஞ்சாம் இடத்துல குரு உட்காந்துருந்தாலும் ஏழாம் இடத்துல செவ்வாய் வக்கரம் அடைஞ்சு நீச்ச பங்க ராஜயோகம் கொடுப்பார். அதனால் வாழ்க்கை துணையோடைய வீட்டில் மூலியமாக பெரிய ஒரு ஏற்றம். ஏதாவது சொத்து பிரிக்கிறாங்க, ஏதாவது பஞ்சாயத்து ஆகிட்டு இருந்தது, அம்மாவோட சொத்து உனக்கு வரணும் அப்படின்னா இருந்ததுன்னா கண்டிப்பாக நடக்கும். இந்த நீச்சபங்க ராஜயோகம் நடக்கக்கூடிய டேட்டில் கரெக்டாக பேசுனீங்கன்னா டக்குன்னு கதவை தட்டிடும், கதவை ஓப்பன் பண்ணிடும். எப்போன்னு பார்த்தா பதினேழு பதினெட்டு அந்த டைமில் மட்டும் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா நினச்சதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ மகரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கு. ஏன்னா லக்னத்திலே சுக்கிரன் இருக்கார், அதனால் ஹெல்த் நல்லா இருக்கும். பெனிஃபிட்ஸ் வுட் பி குட்னு சொல்லலாம். ரொம்ப ஆன்மீகத்தில் நாட்டம்லாம் கொடுக்கும். கால் பாதம் மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க, மறைமுகமாக அந்த டெய்ல் போன் அப்படின்னு சொல்லுவோம், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி, எண்பது சதவீதம் நல்லா இருக்கிறது. ரங்கநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் நான் சொல்லணுமா? ஒரே ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார். நிறைய பயணங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆடம்பர சுற்றுலா, ஃப்ரெண்டு மூலியமாக பயணம், வேலை மூலியமாக பயணம், ஒரே பயணம் பயணம் பயணம்னு இருக்கும். ஆனால் இதில் பெரிய விஷயம் என்னென்னா, பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சூரியனுக்கு யாரெல்லாம் கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அவங்களுக்குலாம் கிடைக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆட்களுடைய கனெக்டிவிட்டி ஏற்படும். இந்த மாதம் முழுக்க முழுக்க அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி அப்பா மூலியமாக லாபம், அப்பாவுக்கு அப்பா மூலியமாக வர வேண்டிய டாக்குமெண்ட்டு, கவர்மெண்ட் மூலியமாக வர வேண்டிய டாக்குமெண்ட்டு, இந்த பத்திரம், இதெல்லாம் கைக்கு வர சேரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ரெண்டாவது, ரெண்டாம் இடத்துல ராகு உட்காந்துருக்கார். பேச்சு, சாப்பாடு, இது ரெண்டும் பார்த்துக்குங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. ஆறாம் இடத்துல செவ்வாய் வக்கரம், வயிறு உபாதைகள் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். ஆனால் அஞ்சாம் இடத்துல சந்திரன் உட்காரும். அதனால் காதல் படுறது, காதல் வயப்படுறது, ச தேவையில்லாமல் வந்து அதாவது வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் சம்மந்தமெல்லாம் வேறு ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை மாட்டிப்பீங்க. அதை மட்டும் பாருங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடத்துக்கு சந்திரன் வருவார். அதனால் வந்து பார்க்குற மனுஷங்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரும். வீட்லேயுமே கொஞ்சம் தொந்தரவு கொடுப்பாங்க. வாழ்க்கை துணை கொஞ்சம் டென்ஷன் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து பத்தொம்போது இருபது இருபத்தொன்று அந்த டைமில் தான் அது நடக்கும். ஆனால் செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மறைமுகமான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். மறைமுகமான பகுதிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவாக சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது. ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எழுபது சதவீதம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னம் அல்லது ராசியிலே ராகு உட்காந்துருக்காரு. அபாரமான வெற்றியை கொடுத்துருக்காரு. பாக்யஸ்தானத்தில் புதன் உட்காந்துருக்காரு. பூவராக சுவாமியை போய் பாட்டுவாங்க. ஸ்ரீமுஷ்ணத்தில் இந்த கோவில் இருக்குது. பூவராக சுவாமி பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துடும். வரவேண்டிய உத்தியோக வியாபாரத்தில் வெற்றியை கொடுக்கும். தெய்வ அனுகிரகம் நிரந்தரமாக இருக்கும். எந்த பிரச்சனைக்குள்ளேயும் நீங்கள் போக மாட்டீங்க. செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கு. லக்னம் அல்லது ராசியிலேயே வந்து இது இருக்குது. செஸ்ட்டு, லங்ஸு, அதே மாதிரி சளி கோத்துக்கிறது, அதே மாதிரி கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருக்குது. இதில் நாலாம் இடத்துல சந்திரன் போய் உட்காந்துருப்பார். ஸோ ரொம்ப முக்கியமாக அவங்களுடைய நடவடிக்கைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது ஆறாம் இடத்துல சந்திரன் உட்காந்துருப்பார். வயிறு உபாதைகள் கொடுப்பாரு. வேலையாட்கள் மூலியமாக சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுப்பாரு. அதை மட்டும் பார்த்துக்கணும். பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சுக்கிரன், பத்தாம் இடத்துல சூரியன் பயங்கரமாக. அதுவும் சூரியன் போய் பத்தாம் இடத்துல உட்காந்துருக்குன்னா பாருங்கள், வேலையில் உங்களை கேட்காம யாரும் எந்த வேலையும் பண்ண முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் மற்றவங்க பண்ணும். ஏன்னா நிர்வாக திறமை பொதுவாக ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கணும்னா பத்தாம் இடத்துல சூரியன் உட்காந்துருதுன்னா அந்த அளவுக்கு நிர்வாக திறமை, அடக்கி ஆழக்கூடிய ஒரு தன்மை, அதாவது புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை, மா அதாவது கிட்டத்தட்ட சில இடங்கள்ல மட்டும் ராஜா மாதிரிங்க அவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இந்த ஒரு வாசத்தில் உங்களுக்கு ஃபுல்லாக நடக்கப்படுது. மிகப்பெரிய வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த வாரத்தை பொறுத்து உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் தாராளமாக நடக்கும். ராகு புதன் நன்னா அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பூவராக சுவாமியை போய் பாட்டுவாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஹெல்த்தாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக கை கூடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ பெருசாக ஒன்றும் பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. பெண்களுக்கு அதிர்ஷ்டம் ஜாஸ்தி. ஏன்னா பதினோராம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்காரு. சுக்கிரன்னா பெண்கள், பதினோராம் இடம்னா லாபஸ்தானம், அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு நிலைமைகளில் தான் பெண்கள் உட்காந்துருப்பீங்கன்னு சொல்லலாம். சில பேருக்கு முக்கியமான ப்ரமோஷன்லாம் வரும். நட்பின் மூலியமாக லாபங்கள் கொடுக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் கூட்டி கழிச்சு பார்த்தாலும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. எண்பத்தஞ்சு சதவீதம் சந்தோஷம், தொண்ணூறு சதவீதம் பணம். ஸோ ரெண்டுமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இன் டோட்டல் அனைவருக்கும் இந்த வாரம் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். என்ன தான் சொன்னாலும் மழை, வெள்ளம், பூகம்பங்கள் எல்லாமே இருந்துட்டு தான் இருக்கும். டில் ஜனவரி நாலாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த வாரம் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்குங்க. அங்கங்கே சில இடங்கள்லாம் அடிபடும், ரொம்ப திங்க் பண்ணாதீங்க. உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோனு குண்மந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.